யார் அறிவியல் ஆதாரத்தை நம்ம கிட்ட கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அறிவியலையே நம்பாதவர்கள் நம்ம கிட்ட அறிவியல் ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது இந்த சூடோ சயின்ஸ், இதுதான் அவங்களுக்கான அரசியல் வாழ்வியல் ஆதாரமா அவங்க வச்சிருக்காங்க. சூடோ சயின்ஸ்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், இருக்கும் ஆனா இருக்காது. அதாவது நம்ம நம்ம நாட்டுக்கு பிரதமர் இருக்காரு ஆனா இல்ல இல்லையா? அந்த மாதிரி ஆதாரமே இல்லாமல் அறிவியல் பூர்வமாக எந்த ஒரு நிரூபணமும் இல்லாத ஒன்றை அறிவியல் மாதிரி அவங்க பேசுவாங்க. இப்போ நம்ம ஐஐடியோட இயக்குனர் காமகோட்டி அவர்கள் வந்து ஒரே ஒரு சர்வரோக நிவாரணி உங்களுக்கு நான் காட்டுறேன், அதுதான் வந்து மாட்டு கோமியம் சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி இப்படிப்பட்டதை நம்புகிறவர்கள் தான் நம்ம கிட்ட என்ன கேட்கிறாங்கன்னா அறிவியல் ஆதாரம் கேட்கிறாங்க. ஆனா கீழடியை பொறுத்தவரை கார்பன் டேட்டிங் வரைக்கும் நம்ம போயாச்சு. அதை விட பெரிய அறிவியல் ஆதாரம் இவங்களுக்கு என்ன இருக்குன்னு அந்த அறிவார்ந்த மேதைகள் சொன்னாங்கன்னா அந்த ஆய்வுக்கும் நம்ம போறதுக்கு தயாரா இருக்கோம். ஏன்னா உண்மை இங்க இருக்கு. கீழடியில் நமக்கு கிடைத்தது எல்லாமே நம்முடைய வரலாற்றை பறைசாற்றுகின்ற அறிவியல் பூர்வமான உண்மைகள், சான்றுகளை நம்ம வச்சிருக்கோம். நீங்க சொல்லுங்க உங்களுடைய அறிவியல் அறிவுக்கு, அதாவது பிளாஸ்டிக் சர்ஜரியே வந்து முத முதல்ல நாங்க புராணத்துல பிள்ளையாருக்கு தலையை ஒட்ட வச்சோம் இல்லையா, அதுதான் பிளாஸ்டிக் சர்ஜரின்னு சொன்னாங்க இல்லையா? இந்த அறிவியல் மேதைகள் கூட சொல்லட்டும், இந்த அறிவியல் சோதனைக்கு நீங்க உட்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் நாங்க தயாரா தான் இருக்கோம். ஆனா அவங்களால அப்படி எதையுமே சொல்ல முடியாது. அவங்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்தியாவுமே வந்து நம்ம ராமராஜ்யமாக, ஒரு இந்துத்துவ ராஜ்யமாக, ஒரு இந்து ராஷ்டிரமாக மாற்றணும்னு சொல்லிட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு கண்ணுக்கே தெரியாத நதியெல்லாம் மேல ஓடுதுன்னு சொல்லிட்டு நாங்க கீழே தோண்டி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். நாங்க ஏற்கனவே கட்டமைத்திருக்கிற இந்த ராமாயண மகாபாரத புராண குப்பைகளுக்கான ஆதாரங்களை நாங்க உருவாக்குறதுக்காக நாங்க இவ்வளவு பாடுபடுறோம். ஆனா தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம், அந்த மாநிலம் எல்லாத்தையும் உடைக்கிறதுக்கு பாக்குது, அதுவும் அறிவியல் பூர்வமாக உடைக்கிறதுக்கு பாக்குது அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு அச்சம், இதுதான் காரணம். நீங்க இரும்பின் காலம், இரும்பின் பயன்பாடு என்பது தமிழ்நாட்டில் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நாங்க தொடங்கிட்டோம்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாக நிரூபித்து நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஒரு விஷயத்தை டெக்ளேர் பண்றாரு. ஆனா இப்ப வரைக்கும் இது பத்தி ஒன்றிய தொல்லியல் துறையோ அல்லது பிரதமர் மோடியோ ஏதாவது வாய் திறந்திருக்காங்களா, அங்கீகாரம் பண்ணிருக்காங்களான்னா இல்ல. ஏன்னா இங்கு வருகின்ற தமிழ்நாட்டை பொறுத்தவரை எப்பொழுதுமே இவர்களுடைய இந்துத்துவ கனவிற்கு ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லாக, அதை உடைக்கின்ற ஒரு பெரிய ஒரு சுத்தியல் இங்க நம்ம கிட்ட தான் இருக்கு. அதுதான் வந்து திராவிட இயக்கம் என்ற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தினுடைய கொள்கை அப்படின்றது. அது இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பயம். இதை வந்து வட மாநிலங்களில் எளிதாக அவங்களால எல்லாத்தையும் சாதிக்க முடியுது. அங்க என்ன சொன்னாலும் நம்புகின்ற அளவிற்கு அந்த மக்களை இவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா கல்வி அறிவு அற்றவர்களாக, கல்வி அறிவு அப்படின்றத விட ஐயா சொன்ன மாதிரி, பெரியார் அவர்கள் சொல்ற மாதிரி கல்விக்கும் படிக்கிற படிப்புக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனா அங்க இருப்பவர்களுக்கு பகுத்தறிவு அப்படின்னா என்னன்னே தெரியாத அளவிற்கு அந்த மக்களை வச்சிருக்காங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. நீங்க எதை வந்து ஒரு ட்வீட்டோ என்ன நீங்க போட்டாலும் சரி, உங்க போட்டோஷாப் வேலையோ அல்லது வீடியோ மிக்சிங்கோ எதுவா இருந்தாலும் இங்க பிளஸ் டூ படிக்கிற புள்ள கூட என்ன பண்ணிடும், அதுல என்ன நீங்க வந்து சொல்லி வச்சிருக்கீங்க, எங்கெல்லாம் இருந்து ஒரு போர் டுவெண்ட்டி தனம் பண்ணிருக்கீங்கன்றத தெளிவா சொல்லிடுவாங்க.
அவ்வளவு ஒரு அறிவியல் பூர்வமான பகுத்தறிவு மிக்க மக்களாக இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால உங்களுடைய இந்த புராணங்கள் எதையுமே நம்புறது கிடையாது நாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை. அதை விட பெரிய உங்களுக்கு தலைவலி இன்னைக்கு என்ன தெரியுமா? இங்க இருக்கிற திராவிட மாடல் அரசு. எதையுமே நாங்கள் அறிவியல் பூர்வமாக அணுகுகின்ற ஒரு அரசு இங்க எங்களுக்கு இருக்கு. பல்கலைக்கழகங்கள்ல நீங்க மகாபாரதத்தை கொண்டு வருவோம்னு சொன்னீங்க, சனாதன கருத்துக்களை உள்ள திணிக்கிறீங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த பகுதியில். ஆனா இங்க எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பல்கலைக்கழகங்களில் மட்டும் கிடையாது, கல்வி வளாகங்களிலேயே அறிவியலுக்கு புறம்பான எந்த கருத்துகளும் கொள்கைகளும் எந்த ஒரு சித்தாந்தங்களும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, சொல்லித்தரக்கூடாது, உள்ளேயே நுழையக்கூடாது. அப்படி ஏதாவது நீங்க செஞ்சீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுப்பேன்னு ஒரு எச்சரிக்கையா கொடுக்கிறாரு. அப்ப யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய ஒரு அரண் இங்கே இருக்கும் போது உங்களுடைய இந்துத்துவ கொள்கைகள் எதுவுமே எடுபடாது. அதற்காக தான் இன்னைக்கு கீழடியை நீங்க மூடி மறைக்க பாக்குறீங்க. அதில் கிடைத்திருக்கிற அறிவியல் ஆதாரங்களை இல்லைன்னு நீங்க மறுக்கிறீங்க. அந்த ஆய்வை நடத்திய திரு அமர்நாத் ராமகிருஷ்ணனை ஒரு இடத்துல பணி செய்ய விடாம பல இடங்களுக்கு நீங்க மாத்திக்கிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு அவருக்கு நொய்டாவுல வந்து பணிமாறுதல் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், நொய்டால ஒரு காலத்துல தோண்ட தோண்ட வந்து நிறைய எலும்பு கூடுகள் கிடைச்சது. அது ஒரு பெரிய கேஸ், அது வழக்கு அது. அப்ப அங்க போய் அவரை வந்து ஒரு ஒரு திறமை மிக்க ஒரு தொல்லியல் அதிகாரியை வீணடிக்கிற வேலையை இந்த ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு. இது எல்லாவற்றிற்கும் காரணம் அறிவியல் பூர்வமான உண்மைகளை நாம முன்வைக்கிறோம். அவர்கள் புராணங்களை கொண்டு இந்த நாட்டை கட்டமைக்க பார்க்கிறார்கள். இந்த இரண்டும் என்னைக்குமே ஒட்டாது. வடக்கும் தெற்கும் என்றைக்குமே எதிரெதிர் துருவங்களாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தில் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பாக என்னுடைய கருத்தை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தமிழுக்கு மட்டும் எதிரிகள் அல்ல. ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தளவில் அவர்கள் ஒற்றை கலாச்சாரத்தை வைக்கிறார்கள். சில நேரங்களில் சிலரை குறிவைத்து அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி அதை முன்வைப்பார்கள். நாம் வரலாற்றை முன்வைத்தால் அவர்கள் புராணத்தை முன்வைப்பார்கள். நாம் பன்மைத்துவ என்பதை இயல்பாக இருக்கிறது, அதுதான் இந்தியா என்று நாம் முன்வைத்தால் அவர்கள் ஒற்றைத்தன்மையை முன்னிறுத்துவார்கள். நாம் அரசமைப்பு சட்டத்தை முன்வைத்தால் நேர் எதிராக அவர்கள் மனுஸ்மிருதியை முன்வைப்பார்கள். எனவே மனித சமூகம் அதனுடைய வளர்ச்சியில் கண்டிருக்கக்கூடிய எல்லா வளர்ச்சிகளுக்கும் நாகரிகங்களுக்கும் விழுமியத்திற்கும் எதிரானவர்கள் என்கிற முறையில் ஒரு இந்தியாவினுடைய தென்பகுதியில் தோன்றியிருக்கக்கூடிய மிக முக்கியமான இந்த நாகரிகத்தை அவர்கள் அங்கீகரிக்க மறுப்பது என்பது அவர்களுடைய இயல்பான குணம். இந்தியாவில் எந்த பகுதியில் நடந்தாலும் ஒற்றைத்தன்மைக்கு எதிராக இருந்தால் அவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். எனவே அவர்கள் எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டு இருக்கிறார்கள். அங்கும் இங்குமாக அமர்மா amarnath ramakrishna போன்றவர்கள் இதற்கு எதிராக குரல் எழுப்புகிறார்கள் என்பதை தவிர அரசமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட அறிவியல் வரலாற்று சட்டப்பூர்வமான அமைப்புகள் அனைத்தையும் தங்கள் கைத்தடிகளால் நிரப்பி வைத்திருக்கிறார்கள் என்பதையும் கவனத்தில் கொண்டு ஒட்டுமொத்த முறையையும் மாற்ற வேண்டியது இருக்கிறது என்பதை சொல்லி அதற்கான போராட்டத்தில் இங்கே அதை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்திற்கு பாராட்டுக்களை தெரிவித்து கொண்டு, ஒன்றிய அரசே, ஆர்எஸ்எஸ்ஸே, வரலாற்றில் தலையிடாதே, அறிவியலில் குறுக்கிடாதே, எங்களுடைய பெருமையை பொதுவாக உரிமைகளுக்காகத்தான் போராடுவதை பற்றி கேள்விப்பட்டு இருக்கிறோம். நம்முடைய பெருமையை நிலைநாட்டுவதற்கும் போராட வேண்டிய அவசியத்தை ஆர்எஸ்எஸ் சங் பரிவாரம் உருவ உருவாக்கி இருக்கிறது. அனைத்தையும் போல எல்லா தடைகளையும் உடைத்து முன்னேறுவோம். நன்றி.
ராமர் எந்த கல்லூரியில், பொறியியல் கல்லூரியில் படித்தார் என்று கேள்வி கேட்டதுதான் தமிழ்நாடு கலைஞர் அவர்கள். அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் மட்டுமல்ல, இவர்களெல்லாம் ஒரு காலத்தில் திராவிட நாடு கேட்டு அந்த திராவிட நாடு அதற்கான அடிப்படை காரணங்கள் அப்படியே இருக்கின்றன என்று சொல்லி அதை ஒத்தி வைத்த இந்த மக்கள் மீது என்றைக்கிருந்தாலும் இவர்கள் நம்மோடு இருக்க மாட்டார்கள் என்கிற கேள்விக்குறியோடு இன்றைக்கு ஒன்றிய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தமிழர்களை வஞ்சித்து வருகிறது. நிதி அளிப்பதிலே, குறிப்பாக கல்வியிலே இந்த மக்கள் எந்த விதமான ஏற்றத்தையும் பெற்றுவிடக் கூடாது என்பதிலே மிகவும் குறியாக இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு ஒரு வரலாற்றை சரஸ்வதி நாகரிகம் என்ற புராணத்தை கொண்டு வந்து திணிக்கிற அவர்களுடைய அந்த ஆர்எஸ்எஸ் பின்னணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை, அவர்கள் அதை திணித்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் போராடி ஆகாஷ்வாணியை மாற்றி ஆல் இண்டியா ரேடியோ என்று வர வைத்தோம் பல பத்தாண்டுகளுக்கு முன்பு. இன்று மீண்டும் ஆகாஷ்வாணி வந்துவிட்டது. நாம் பார்க்கிற இடங்களிலெல்லாம், நாம் பேசுகிற இடம், படிக்கிற இடங்களிலெல்லாம் இந்தி திணிப்போடுதான் அந்த சொற்கள் தான் நாம் பேச வேண்டிய, படிக்க வேண்டிய கட்டாயத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். சட்டத்தையே சட்டத்திற்குள், அந்த குற்றவியல் சட்டத்துக்குள்ளே இந்தியை கொண்டு வந்து திணித்து இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு ஒன்றும் தேவையில்லை.
தமிழ்நாட்டில் எல்லாம் தமிழ், கூடுதலாக ஆங்கிலம், அவ்வளவுதான். டெல்லியினுடைய தொடர்புக்கு தமிழ் மட்டுமே என்கிற ஒரு முடிவை நாம் எடுத்தாக வேண்டும். அவர்கள் பதிலும் அதில் தான் சொல்ல வேண்டும். இங்கே இருக்கிற அத்துணை வழக்கு மன்றங்களிலும் உயர்நீதிமன்றம் உட்பட தமிழே ஆட்சி மொழியாக அங்கே நடைமுறை மொழியாக மாற்றுவதற்கான வேலையை நாம் செய்தாக வேண்டும். எப்படி எப்படி இருந்தாலும் இவர்கள் நம்முடைய வரலாற்றை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயாராக இல்லை. அதை ஒழித்து கட்டுவதற்கு, அதை மறைப்பதற்கான வழிவகைகளை தான் இவர்கள் தொடர்ந்து செய்வார்கள். அதோடு சந்தேகமே வேண்டாம். ஏற்கனவே செம்மொழி என்கிற முறையிலே இந்த மொழியினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் ஒதுக்கிய நிதி மிக மிக குறைவு. அதை விட பல பத்து மடங்கு நிதியை வடமொழியான சமஸ்கிருதத்துக்கு அவர்கள் ஒதுக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக எப்படியும் வடமொழியான சமஸ்கிருதத்தை இங்கே கொண்டு வந்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியை முதலில் வரிசைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இதிலெல்லாம் நமக்கு மிக தெளிவாக தெரிந்துவிட்டது இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று. நாம் இனி தெளிவான முடிவை எடுக்க வேண்டிய அவசியம் இன்றைக்கு வந்துவிட்டது. இன்னும் மிக நீண்ட காலத்துக்கு இது நீடித்துக் கொண்டிருக்க முடியாது. எங்களுக்கு மாநிலத்திலே சுயாட்சி தான், மாநிலத்திலே சுயாட்சி, ஒன்றியத்திலே கூட்டாட்சி, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதில் எல்லாமே அடக்கம். நம்முடைய கலைஞர் அவர்கள் இதை வரையறைத்து சென்று சென்று விட்டார். ஆக இதை இதை கொண்டு வராமல் இனி வருங்காலத்திலே நாம் எதை சாதிக்கப் போகிறோம் என்று தெரியவில்லை. அந்த நீட்டு ஒழிப்புக்கான வழிவகைகளும் இன்றைக்கு வரைக்கும் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு சிக்கல்கள் தமிழ் மக்கள் மீது இவர்கள் திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எடுபிடிகளாக இங்கே பல தலைவர்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் மக்களிடம் நாம் எடுத்துச் சொல்லி யார் இவர்கள் என்று புரிய வைத்து இதையெல்லாம் எதிர்த்து துணிந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் வருகிற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டிலே மீண்டும் அமர வைப்பது மட்டும்தான் நம்முடைய ஒரே வேலையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து ஒன்றிய அரசுக்கு ஆதித்தமிழர் பேரவையின் சார்பிலே கடுமையான கண்டனத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுவாக தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் கலாச்சாரத்திற்கு எத்தகைய சோதனைகள் சவால்கள் வந்தாலும் முதல் குரலாக எழுந்து நின்று எந்த தயக்கத்திற்கும் இடமில்லாமல் குரல் கொடுக்கக்கூடிய பேரியக்கம் திராவிடர் கழகம். அது தந்தை பெரியார் காலத்திலிருந்து இன்றைக்கு வழிநடத்துகிற தலைவர் தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் காலம் தொட்டு இதுவரையிலும் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வரலாற்று பெருமை. இன்றைக்கு கீழடி ஆய்வை கொச்சைப்படுத்தி தமிழர்களுடைய தொன்மை வாய்ந்த அந்த வரலாற்று பெருமையை சிதைத்திட வேண்டும் என்று திட்டமிட்டு தங்களுடைய காரியங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மத்திய பாஜக ஒன்றிய அரசை கண்டித்துத்தான் துணிந்து நின்று இந்த ஆர்ப்பாட்டத்தை திராவிடர் கழகம் நடத்தி கொண்டிருக்கிறது. அதனை நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஆதரித்து தமிழர் பண்பாடு, தமிழர் கலாச்சாரம் என்கின்ற வரலாற்று பெருமையை நிலைநிறுத்துவதற்கு நாமெல்லாம் பாடுபட கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழர் நாகரிகம் என்பது ஒரு மூத்த நாகரிகம், ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பானது என்று அந்த ஆய்வறிக்கை மிகச்சிறப்பாக சொல்லுகிறது. கீழடி அகழாய்வு அறிக்கை போதுமான ஆய்வு தகவல்களை கொண்டிருக்கவில்லை என்கிற சொத்தை காரணத்தை காட்டி மத்திய ஒன்றிய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் இன்றைக்கு தமிழகத்திற்கே வந்து தன்னுடைய கருத்தாக, ஒன்றிய அரசினுடைய கருத்தாக விளம்பரப்படுத்தி சென்றிருக்கிறார். இதனை நன்கு ஆய்வு செய்த amarnath ramakrishna அவர்கள் தங்களுடைய தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பக்க விரிவான அறிக்கையை எந்த விதமான இடைவெளிக்கும் இடமில்லாமல் தகுந்த ஆதாரங்களோடு வெளிப்படுத்திய உண்மைகளையெல்லாம் அகற்றி வைத்துவிட்டு, இன்னும் சொல்லப்போனால் இரண்டாண்டு காலத்திற்கு மேலாக கிடப்பில் போட்டுவிட்டு, அதற்கு அந்த கீழடியில் ஒன்றுமே இல்லை, ஆய்வு அதிகாரியை இடமாற்றிவிட்டு நீதியையும் ஒதுக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்போது மேலும் ஆதாரம் வேண்டும் என்று கேட்கிறார்களே, இதன் மூலம் நமக்கு ஒன்று தெளிவாக தெரிகிறது. ஒன்றிய அரசு தமிழ் மொழியின் வளத்தை சிதைக்க நினைக்கிறது, தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சியை, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை மட்டுப்படுத்த நினைக்கிறது, தமிழ் மொழியின் பண்பாட்டு உணர்வை சிதைக்க நினைக்கிறது, தமிழ்நாட்டு மக்களுடைய நிதி உரிமையை மறுத்து நிதிகளை தருவதை நிறுத்துகிறது, நிதியை தடு தருவதற்கு மறுப்பதினுடைய வரிசையில் இன்றைக்கு கீழடி ஆய்வுக்கு உரிய அந்த நிதியையும் தரமாட்டோம் என்று மறுக்கிறது. ஆக ஒட்டுமொத்தமாக தமிழகத்தையே எல்லா துறைகளிலும் வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசாக இருக்கிற காரணத்தினாலே தான் நாம் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து, இதிலே மதமில்லை, ஜாதி இல்லை, சமயமில்லை, இன்னும் சொல்லப்போனால் அரசியல் கட்சிகளுக்கு மத்தியிலே கூட ஆச்சரியம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களுடைய ஒரே நலன், தமிழ் மொழியினுடைய ஒரே நன்னோக்கு பார்வை, தமிழர் நாகரிகத்தை, வரலாற்று சிறப்பை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அந்த நம்முடைய பார்வையிலிருந்து எந்த வகையிலும் நாம் விட்டு கொடுக்க தயாராக இல்லை என்கிற குரலைத்தான் எல்லோருமாக ஒன்றிணைந்து சொல்லுவதற்குரிய அடையாளமாக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களெல்லாம், மூத்த பல்வேறு அமைப்புகளுடைய தலைவர்களெல்லாம் ஒன்றிணைந்து தமிழகமே கொதித்து நிற்கக்கூடிய ஒரு குரலாக, ஒரு அடையாளமாக இந்த நிகழ்ச்சியை நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள் ஒருங்கிணைத்திருப்பது நமக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று. அடிக்கடி தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவார்களே, தமிழ்நாட்டினுடைய நலத்தை பாதிக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, தமிழ்நாடு தமிழ் மொழியினுடைய வளர்ச்சி என்கிற வகையில் அதனுடைய தொன்மையை, அதனுடைய வரலாற்று பெருமையை, தமிழர்களுடைய வரலாற்று தமிழர்களுடைய வாழ்வியல் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய எல்லா முயற்சிகளையும் ஒன்றிய அரசு மேற்கொண்டு வருகிற போது தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கின்ற முழக்கத்தை எல்லா இடங்களிலும் வைக்கிறாரே, அதை போல இந்த கீழடி ஆய்வினுடைய தொடர்ச்சியிலே ஒன்றிய அரசு தடையாக நிற்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இதனையும் வென்றெடுத்து வரக்கூடிய அளவிலே ஐயா அவர்கள் தீர்மானமாக இங்கே இரண்டு தீர்மானங்களை வடித்து வைத்து நம்முடைய எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் கோரிய அந்த வேண்டுகோளையும் தீர்மானத்தின் ஒரு பகுதியாக ஏற்று தமிழக அரசிற்கு வேண்டுகோள் வைத்தார்களே, அவைகளையெல்லாம் முழுமையாக நிறைவேற்றி தரக்கூடிய அளவிற்கு நாமெல்லாம் ஒன்றுபட்டு உழைப்போம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கிற முழக்கத்தை மீண்டும் ஒரு முறை நாம் இந்த மன்றத்திலே வைத்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.